வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC previous year questions பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது குரூப் 1ல் 2014ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட Indian Polity, அதாவது இந்திய ஆட்சியல் சம்பந்தப்பட்ட கேள்விகள். மொத்தம் 23 கேள்விகள். நம்ம நிறைய கேள்விகள் போகலாம். ரைட், முதல் கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கருத்தில் கொள்ளவும். 1, இந்தியாவில் 25 உயர் நீதிமன்றங்கள் உள்ளன. 2, பஞ்சாப், ஹரியானா மற்றும் சண்டிகர் ஆகியவை பொதுவான உயர் நீதிமன்றத்தை கொண்டுள்ளன. 3, தேசிய தலைநகர் டெல்லி தனக்கென ஓர் உயர் நீதிமன்றத்தை கொண்டுள்ளது. இவற்றில் எது சரியானது? ஏ 2 மற்றும் 3, பி 1 மற்றும் 2, சி 1, 2 மற்றும் 3, டி 3 மட்டும். சரியான பதில் சி 1, 2 மற்றும் 3. இரண்டாவது கேள்வி, இந்திய சட்டத்துறை தலைவரை பற்றிய கூற்றை கருத்தில் கொள்ளவும். 1, இந்திய குடியரசுத் தலைவராக நியமிக்கப்படுகிறார். 2, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தேவையான தகுதியை பெற்றிருக்க வேண்டும். 3, பாராளுமன்றத்தின் இரு அவைகளில் ஏதேனும் ஒன்றில் உறுப்பினராக இருக்க வேண்டும். 4, குற்றச்சாட்டுகள் மூலம் பாராளுமன்றத்தில் பதவி நீக்கம் செய்ய முடியும். இவற்றில் சரியான கூற்று எது? ஏ 1 மற்றும் 2, பி 1 மற்றும் 3, சி 2, 3 மற்றும் 4, டி 3 மற்றும் 4. சரியான பதில் ஏ 1 மற்றும் 2. 3, நாடாளுமன்றம் என்பது ஏ கீழ் சபை மற்றும் மேல் சபை, பி ஜனாதிபதி கீழ் சபை மற்றும் மேல் சபை, சி கீழ் சபை மத்திய அமைச்சரவை மற்றும் மேல் சபை, டி கீழ் சபை மேல் சபை மற்றும் துணை ஜனாதிபதி. சரியான பதில் பி ஜனாதிபதி கீழ் சபை மற்றும் மேல் சபை. நான்காவது கேள்வி, ஒரு மாநிலத்தின் உண்மையான ஆட்சித்துறை அதிகாரி யார்? ஏ ஆளுநர், பி சபாநாயகர், சி முதலமைச்சர், டி முதலமைச்சரும் அவருடைய அமைச்சரவையும். சரியான பதில் டி முதலமைச்சரும் அவருடைய அமைச்சரவையும். ஐந்தாவது கேள்வி, தலைமை கணக்கு தணிக்கையாளர் நியமிப்பது? ஏ குடியரசுத் தலைவர், பி துணை குடியரசுத் தலைவர், சி ராஜ்யசபா, டி லோக்சபா. சரியான பதில் ஏ குடியரசு தலைவர். ஆறாவது கேள்வி, கீழே உள்ள கூற்றுகளில் இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி ஆய்க. 1, தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்கள் சமமான அதிகாரமுடையவர்கள், ஆனால் சமமற்ற சம்பளம் பெறுகிறார்கள். 2, தலைமை தேர்தல் ஆணையர் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளின் இணையான சம்பளம் பெறுகிறார். 3, உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளைப் போல் தலைமை தேர்தல் ஆணையரை பதவி நீக்கம் செய்ய முடியாது. 4, தலைமை தேர்தல் ஆணையர் 5 ஆண்டுகளுக்கு நியமிக்கப்படுகிறார். 62 வயது வரை இப்பதவியில் இருப்பார்.
இவைகளில் சரியானது எவை? ஏ 1 மற்றும் 2, பி 2 மற்றும் 3, சி 1 மற்றும் 4, டி 2 மற்றும் 4. சரியான பதில் பி 2 மற்றும் 3. ஏழாவது கேள்வி, மத்திய கண்காணிப்பு விழிப்புணர்வு ஆணையம் எதன் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டது? ஏ கோர்வாலா அறிக்கை, பி சந்தானம் குழு, சி கிருபலானி குழு, டி இந்திய நிர்வாக சீர்திருத்த ஆணையம். சரியான பதில் பி சந்தானம் குழு. எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த கூற்று இந்தியாவின் தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் பற்றி சரியல்ல என்பதை விளக்கவும். ஏ அவருக்கு பாராளுமன்றத்தின் நேரடி தொடர்பு கிடையாது மற்றும் எந்த அமைச்சரும் அவரது பிரதிநிதியாக செயல்பட முடியாது. பி அவரது ஊதியம் மற்றும் பிற பணப்பயன்கள் இந்தியாவின் தொகுப்பூதிய நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது. சி அரசியலமைப்பு விதிகளுக்கு மாறாக இவர் எந்த செலவினங்களையும் அனுமதிக்க வழங்க இயலாது. டி இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் பதவி ஓய்வு பெற்ற பின்னர் மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களின் பண பயன் கிடைக்கும் பதவி வகித்தால் அவர் அப்பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார். சரியான பதில் சி அரசியலமைப்பு விதிகளுக்கு மாறாக இவர் எந்த செலவினங்களும் அனுமதி வழங்க இயலாது. ஒன்பதாவது கேள்வி, லோக் ஆயுக்தா என்ற அமைப்பு முதன் முதலாக மகாராஷ்டிராவில் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? ஏ 1970, பி 1972, சி 1973, டி 1971. சரியான பதில் டி 1971. பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் பொதுநல வழக்கு தொடர்பான கூற்றினை கருத்தில் கொள்க. 1. பொதுநலன் கருதி ஒரு மூன்றாம் நபர் பிரச்சனைகளை நீதிமன்றத்திற்கு கொண்டு வரலாம். 2. ஒரு குடிமகன் தன் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் பொருட்டு கடிதம் வாயிலாகவோ அல்லது தபால் மூலமாகவோ நீதிமன்றத்தில் கேட்டுக்கொண்டால் உச்ச நீதிமன்றம் அதன் பேரில் செயல்படலாம். 3. இது ஒரு சமூக நடத்தை தொடர்பான வழக்கு என்று அழைக்கலாம். 4. நீதிபதி VR Krishna Iyer மற்றும் நீதிபதி TN Bhagavathi ஆகியோர்தான் இதை கொண்டு வந்தவர்கள். ஏ 1 மற்றும் 2, பி 2 மற்றும் 3, சி 2 மற்றும் 4, டி 1, 2, 3 மற்றும் 4. சரியான பதில் டி 1, 2, 3 மற்றும் 4. ஸோ அனைத்தும் சரி. 11வது கேள்வி, நிவாரண தீர்ப்பாயங்கள் சட்டம் தொடர்பாக எது அல்லது எவை சரியானவை? 1. அது 1985 இயற்றப்பட்டது. 2. அது மத்திய நிர்வாக தீர்ப்பாயம், மாநில நிர்வாக தீர்ப்பாயம் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கியது. ஏ 1 மட்டும், பி 2 மட்டும், சி 1 மற்றும் ஆகிய இரண்டும், டி ஒன்றுமல்ல இரண்டும் அல்ல. சரியான பதில் சி 1 மற்றும் 2 ஆகிய இரண்டும்.
12வது கேள்வி. ஒரு மசோதாவை பண மசோதா என்று முடிவு செய்வது? ஏ சபாநாயகர், பி நிதியமைச்சர், சி நிதி செயலாளர், டி எதிர்க்கட்சி தலைவர். சரியான பதில் ஏ சபாநாயகர். 13வது கேள்வி. கீழ்கண்டவற்றுள் அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவை எவை? 1. குடியரசுத் தலைவர் பாராளுமன்ற இரு அவைகளிலும் உறுப்பினராக இருக்க மாட்டார். 2. பாராளுமன்றம் என்பது குடியரசுத் தலைவர் மற்றும் இரு அவைகளையும் கொண்டதாகும். கீழ்கண்ட வரிசையை சரியான விடையை தேர்வு செய்க. வரிசை: ஏ இரண்டும் இல்லை, பி இரண்டும், சி ஒன்று மட்டும், டி இரண்டு மட்டும். சரியான பதில் பி இரண்டும். 14வது கேள்வி. கீழ்கண்டவற்றில் யார் பிரதமருக்கு முன்பாக மாநில முதல்வராக பதவி வகித்தவர் ஆவர்? 1 மொரார்ஜி தேசாய், 2 சரண் சிங், 3 VP Singh, 4 Chandrasekaran. கீழ்கண்டுள்ள விடையை தேர்ந்தெடு. ஏ 1, 2 மற்றும் 4, பி 1, 2 மற்றும் 3, சி 2 மட்டும், டி 4 மட்டும். சரியான பதில் பி 1, 2 மற்றும் 3. Morarji Desai, Charan Singh and VP Singh. Chandrasekhar மட்டும் சிஎம்ஐ இல்லை. 15வது கேள்வி. 1955ஆம் ஆண்டு ஆட்சி மொழி ஆணையத்தின் தலைவராக பணியாற்றியவர்? A Gopinath Balabent, B PG Kher, C doctor BR Ambedkar, D Santhanam. சரியான பதில் பி பிஜி கேர். 16வது கேள்வி. அரசியலமைப்பின் செயல்பாட்டை மறு ஆய்வு செய்வதற்காக MN Venkatachaliah தலைமையில் தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு? ஏ 2000, பி 2001, சி 2002, டி 2003. சரியான பதில் ஏ 2000. 17வது கேள்வி. எந்த விதி இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகார மட்டத்தில் பணிகளில் உள்ளடக்கியுள்ளது? ஏ விதி 324, பி விதி 356, சி விதி 370, டி விதி 243. சரியான பதில் ஏ விதி 324. 18வது கேள்வி. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எது சரியான அறிக்கை? 1. மாநில தேர்தல் ஆணையம் மாநிலத்தில் உள்ள பஞ்சாயத்து மற்றும் நகராட்சிகளின் தேர்தல் நடத்தும், மேற்பார்வையிடும். 2. மாநில சட்டசபை மற்றும் மக்களவை தேர்தல் நடத்துவதும் மேற்பார்வையிடுவதும். ஏ 1 மட்டும், பி 2 மட்டும், சி 1 மற்றும் 2, டி மேற்கூறியவை எதுவுமில்லை. சரியான பதில் ஏ 1 மட்டும். 19வது கேள்வி. பின்வரும் கூற்றுகளில் கருத்தில் கொள்ள. 73வது அரசியல் திருத்த சட்ட மசோதா அரசியலமைப்பில் பின்வருவனவற்றில் வழிவகை செய்தது. 1. பஞ்சாயத்து அரசில் அடக்குமுறையை ஏற்படுத்துவது.
2. மகளிருக்கான தனி ஒதுக்கீடு. 3. பஞ்சாயத்துக்கான தேர்தல் நடத்தும் அதிகாரம் அரசாங்கத்திடமிருந்து திரும்ப பெறப்பட்டது. 4. மாநில அரசாங்கம் பஞ்சாயத்திற்கு நிதி வழங்கும் உரிமை பறிக்கப்பட்டது. இவற்றில் சரியான கூற்று எது? ஏ 1 மற்றும் 2, பி 1, 2 மற்றும் 3, சி 2, 3 மற்றும் 4, டி 1 மற்றும் 4. சரியான பதில் ஏ 1 மற்றும் 2. 20வது கேள்வி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆண்டுகளில் லோக்பால் மசோதா எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்படவில்லை? ஏ 1968, பி 1971, சி 1985, டி 1978. சரியான பதில் டி 1978. 21வது கேள்வி. அரசு பணிகளில் பணிபுரியும் பணிபுரிவோரின் தவறான நடத்தை, ஆள்மாறாட்டம் செய்தல், ஊழல், விதிமீறல் போன்ற பல தவறான செயல்பாடுகளுக்கான இந்திய அரசாங்கம் கீழ்கண்ட எந்த அமைப்புகளை ஏற்படுத்தியுள்ளது? ஏ மத்திய புலனாய்வுத்துறை ஆணையம், 2 லோக்பால், 3 சிறப்பு காவல்துறை, 4 மத்திய உளவுத்துறை. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடு. ஏ 2 மற்றும் 3, பி 1 மற்றும் 4, சி 3 மற்றும் 4, டி 1, 3 மற்றும் 4. சரியான பதில் டி 1, 3 மற்றும் 4. 22வது கேள்வி. கீழ்கண்ட எந்த செயல் மகளிரை துன்புறுத்துவதற்கு ஈடானது? 1. உடல் ரீதியாக துன்புறுத்துவது. 2. பணிபுரியும் இடத்தில் வீட்டில் வெறுப்பான சூழலை ஏற்படுத்துவது. 3. கேலி செய்வது. 4. அவமானப்படுத்துவது, இழிவுபடுத்துவது. ஏ 1 மற்றும் 2 மட்டும், பி 1, 2 மற்றும் 3 மட்டும், சி 1, 2 மற்றும் 4 மட்டும், டி 2, 3 மற்றும் 4 மட்டும். சரியான பதில் சி 1, 2 மற்றும் 4 மட்டும். 23வது கேள்வி. கீழ்கண்ட எவை எவைகள் சரியாக இணைக்கப்படவில்லை? ஏ 21 பிப்ரவரி 1947 அரசியலமைப்பு நிர்ணய குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. பி 15 அக்டோபர் அறிக்கை தயாரித்த குழுவின் கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சி 26 நவம்பர் 1950 அரசியலமைப்பு நிர்ணய குழுவின் உறுப்பினர்கள் அறிக்கையில் கையெழுத்திட்டனர். டி 24 ஜனவரி 1950 அரசியலமைப்பு தழுவப்பட்டது. ஏ ஏ மற்றும் சி தவறு, பி ஏ மற்றும் டி தவறு, சி பி மற்றும் சி தவறு, டி சி மற்றும் டி தவறு. சரியான பதில் டி சி மற்றும் டி தவறு. சார், மிக்க சந்தோஷம். நம்ம இன்னொரு எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.